அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சியால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனுக்கு முக்கியமான இடம் இருக்குங்க. குரு பகவான் அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதி. அதே மாதிரி சுக்கிரன் பேய்களின் அதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். இது அன்பு, பொருள்சார் வசதி, ஆடம்பரம், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை குறிக்குது. தற்போது ஜூலை மாதத்தில் முக்கியமான கிரக பெயர்ச்சியில் சுக்கிர பெயர்ச்சியும் நடைபெறுது. இது சில ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது ஜூலை 7ஆம் தேதி 4:15 மணிக்கு கடகராசிக்குள்ள நுழையிறாங்க. இந்த பெயர்ச்சியால் தொழில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை பெற முடியும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பயனுள்ள சுக்கிர பெயர்ச்சியாக அமையப்பெறப்போகிறது. அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவும் ஏற்படலாம். அந்த வகையில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது விருச்சிக ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது? அவர்களுக்கு லாபமாக இருக்குமா அல்லது லாபமற்ற நிலையில் காணப்பட போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையும் கண்டு அஞ்சாமல் நீங்கள் பணியாற்றுவீங்க. வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாக பெறும். பண தேவை ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். புதிய சொத்து வாங்குறதுல கவனம் செலுத்துவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றமடைய தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திறமையான உங்களுடைய பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களையும் தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் சொல்வதை செய்வதன் மூலமாக நன்மை கிடைக்கப்பெறுவாங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கள் பெறுங்க. பெண்களுக்கு புதிதாக செய்யக்கூடிய காரியங்களில் கவனம் ரொம்ப முக்கியம். கலைத்துறையினருக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவில் தேடி வருங்க. வாய்ப்பு தேடி நீங்கள் பெருமளவில் அலைந்த நிலை மாறி உங்களை தேடி பலரும் வரும் கூடிய நிலை உருவாகலாம். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். பொருளாதார வசதி நல்ல முறையில் மேம்படும். பொதுமக்களிடமோ உங்களுடைய பெரும் மதிப்பு இருந்து வரும். மாணவர்களுக்கு ஆசிரியர் சொல்படி பாடங்களை படிக்கிறது கூடுதல் மதிப்பெண் பெற்று வெற்றி பெற உதவுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய காரியங்களை செய்வதற்கு அனுபவ அறிவும் செயல்திறனும் அதிகரிக்கலாம். உங்களது செயல்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சுப செலவு சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயரவும் ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்குங்க. உங்களது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறத தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வீங்க. பெண்களுக்கு அடுத்தவருக்கு உதவி செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. கலைத்துறையினருக்கு முயற்சி செய்தால் பல புதிய வாய்ப்புகள் பெற முடியும். உங்களால் நேரடியாக செய்து முடிக்கக்கூடியவற்றை நீங்களாகவே செய்து முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல்வாதிகளுக்கு உங்களின் பணிகளில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. மேலிடத்துல உங்களை பற்றி அவதூறு சொல்கிறவங்க உங்களுடனேயே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கும்போது மிகுந்த கவனத்துடன் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் அதிகரிக்கலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுடன் அவர்கள் மூலமாக நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறலாம். மரியாதை சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்க. மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயலாற்றுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறும். கடன் தொல்லை குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் போட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவாங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவுங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகவிடும். பிள்ளைகள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகப்பெறும். பெண்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படுங்க.
உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகளும் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பலரும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். மேலிடத்துல இருந்து முழு ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகளும் குறையும், மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும், மனதில் நம்பிக்கை உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கை உணர்வுடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். சிறு உடல் உபாதைகள் என்றாலும் கூட அதற்குரிய மருத்துவரை உடனுக்குடன் அணுகி அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி குடும்பத்தில் பார்க்கும் பொழுது அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய குடும்ப உறவினர்கள் மத்தியிலேயோ அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்கு மத்தியிலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த காலத்தில் உங்களால் தவிர்க்க முடியும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலைகளை இருக்கிறது அப்படின்னாலும் கூட சகப்பணியாளர்களை உங்களை பற்றி புறம் பேசுவாங்க. அதனால் அவர்களிடத்துல தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியும் எதை பற்றியும் சகப்பணியாளர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடிய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. மேலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வெளியூர் வெளிநாடு செல்றீங்க அப்படின்னா அதற்கான பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். அதே மாதிரி பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை சற்று கவனமாக எடுத்து செல்ல வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்களில் இருந்த தடை தாமதம் நீங்க பெறும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவு கிடைக்கிறதுல சற்று சிரமம் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உருவாக செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடு வாகனம் வாங்கக்கூடிய சுப செலவுகள் ஏற்படலாம். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாகவே அமையப்பெறுகிறது. தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றத்தை காண்பீங்க. சரக்குகளை அனுப்பும்போது கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம், அப்படி இல்லைன்னா பணி மாற்றம் இருக்கலாம்.
உழைப்பு சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். வேலை பளுவும் சற்று அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் குறைய ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டாக காண்பீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்புகளை கூட வீணாக்காமல் பயன்படுத்துவது நல்லது.